Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் 21. சாபம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி கந்தர்வ வாவியில் அப்சரஸ் ஒருத்தி நீராடுவதை பார்த்ததால் அவன் குளிக்கும் நோக்கத்தில் நீரை அணுகினான் என்றால் நீர் அவன் மேல் படாது என்று அப்சரசால் சபிக்கப்பட்டான். பிறகு அந்த சாபம் அநியாயமாகப்பட்டதால் அவன் நினைவில்லாமல் இருக்கும் நேரங்களில் அவனை எவரேனும் குளிப்பாட்டி விடலாம் என்று சாபம் தணிக்கப்பட்டது. பல வருடங்கள் கழித்து இதனை ஒரு லட்சணமான சூனியக்காரியிடம் விவரித்துக் கொண்டிருந்தான் மந்திரவாதி. அவள் தான் ஒரு கந்தர்வன் குளித்துக் கொண்டிருக்கும் போது பார்த்ததினால் பிறகு வாங்கிய சாபத்தை பற்றி கூறினாள். அந்த சாபம் அவர்கள் பேசிக்கொண்டிருந்த அறைக்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்தது. அவர்கள் உரையாடலின் நடுவில் சூடான தேன்பானம் ஒன்றை அவனுக்கு அவள் பரிமாறினாள். அதை அவன் ஊதி குடிக்கையில் மெதுவாக மயக்கம் தள்ளியது. அவளை சந்தேகமாக பார்த்து கொண்டே பேச வாயெடுத்தான் மந்திரவாதி. தத்தபுத்ததான் வெளியே வந்தது. கடைசியாக அவன் கண் சொக்கி நினைவிழக்கையில் அவள் விரகம் வழிய கண்ணடித்தது நினைவில் நின்றது. அத்தியாயம் 21 நிறைவடைந்தது.